இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் ஆங்கில மாதத்தில் எட்டாவது மாதமான ஆகஸ்ட் மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. ஸோ இந்த மாதத்தில் கடைசி பத்து நாட்களுக்கு ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் கிரகங்களால் தலையெழுத்து மாறப்போகுது. அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் மிதுனம் ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மிதுனம் ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இந்த பத்து நாட்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமா அப்படிங்கிறது கிரகங்கள் வைத்து தான் சொல்லப்படும். ஆக்சுவலி கிரகங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எப்பயுமே ஒரே மாதிரி இருக்காது. கிரகங்கள் முன்ன பின்ன மாறி மாறி தான் இருக்கும். கிரகங்கள் மாறக்கூடிய அடிப்படையில் தான் நம்மளோட ராசிக்கு அதிர்ஷ்டம் ஆபத்து கலந்து கலந்து வரும். ஸோ அதிர்ஷ்டமும் சரி ஆபத்தும் சரி எப்பயுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நமக்கு ஒரே இதில் இருக்காது, மாறி மாறிக்கிட்டே இருக்கும். அதற்கு காரணம் கிரகங்களுடைய மாற்றங்கள் தான். இப்போ கிரகங்கள் கடைசி பத்து நாட்கள் மாறுறதுனால உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத மிதுன ராசிக்காரங்க இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சு பயன்பெறுங்க. ஸோ ஃபஸ்ட்டு உங்களோட ராசிக்கு பொதுவாக என்ன நடக்கும் அப்படிங்கிற பலனை ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் அதிகாரப்பூர்வமான கிரகங்களால் என்னென்ன நடக்குங்கிறத டீப்பாகவும் ஷேர் பண்ணுறேன். ஸோ வீடியோவை வந்து மிதுன ராசிக்காரங்க ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிறது உங்களுக்கு தெரியும். அதாவது நீங்கள் நான் சொல்கிறத தெரிஞ்சு பயனடைய முடியும். ஃபஸ்ட்டு பொது பலன் என்னங்கிறத வாங்க பார்க்கலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த பத்து நாட்கள் வருமானம்ங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிகமாக அதிகரித்து நிம்மதி பிறக்கக்கூடிய நாட்களாக இந்த நாட்கள் இருக்க போகுது. மெயினாக வேலை இடத்துல நீங்கள் திறமையை வெளிப்படுத்துனீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட திறமையை வெளிப்படுத்துவதற்குண்டான அங்கீகாரம் இந்த பத்து நாட்கள் கிடைக்கும். நுட்பமாக வேலை செய்வதால் மேல் அதிகாரிகளுடைய பாராட்டு கூட இந்த பத்து நாள் கிடைக்கும். வியாபாரத்தில் உங்களுக்குன்னு புதிய திட்டங்கள் வகுத்து அதற்கேற்ப செயல்பட்டீங்கன்னா அதன் மூலம் வருமானமானது பெருகும். மெயினாக உங்களை தேடி சில நல்ல வாய்ப்புகள் வரும். எல்லா வாய்ப்புகளையும் மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்குங்க. மேற்கு திசையில் இருந்து யோகமான செய்தியானது இந்த பத்து நாட்கள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வெளிநாட்டிலேருந்து ஒரு நண்பர் உங்களுக்கு உதவ தயாராக இருப்பாங்க. அவங்க உதவியை நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. வெளியூர் பயணங்கள்லாம் இந்த பத்து நாட்கள் செய்தீங்கன்னா நல்ல பலன் கொண்டு வரும். ஸோ தாராளமாக வெளியூர் பயணங்கள்லாம் மேற்கொள்ளுங்க.
ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு பொதுவாகவே அதிர்ஷ்டம் என்பது சொல்லப்பட்டிருக்கு. இதில் மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்த உங்கள் ராசிக்கு இந்த பத்து நாளில் பதவி உயர்வு அடைய வாய்ப்பு இருக்குது. அதனால் வேலையில் ரொம்ப சின்சியராக செயல்படணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இதே திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கூட இந்த பத்து நாட்கள் வேலை வாய்ப்பு பெறுவீங்க. அதற்கான முயற்சியில் இறங்குனீங்கன்னா கண்டிப்பாக வேலை வாய்ப்பு உங்களால் பெற முடியும். அப்புறம் புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு கூட இந்த பத்து நாட்களுமே அனுகூலமான பலன் அடைவீங்க. ஸோ என்ன மாதிரியெல்லாம் நீங்கள் நினைக்கிறீங்களோ அது எல்லாத்துலேயுமே நீங்கள் நினச்ச மாதிரி அனுகூலமான பலன் அடைவீங்க. ஸோ இந்த மாதிரி நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் உங்களுக்கு இந்த மாதிரியான பலன் பத்து நாட்கள் கிரகங்களால் கிடைக்கும் என்பது பொதுவாக குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆக்சுவலி இந்த பத்து நாட்கள் உங்களுடைய பலம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதிய தொழில்நுட்பத்தின் மூலம் வியாபாரத்தை அதிகரிக்கிறது. அப்புறம் வியாபார சம்பந்தமான விஷயத்தில் புத்திசாலித்தனமாக செயல்படுவது, இது உங்களுக்கு பலம் என்று இந்த பத்து நாட்கள் சொல்லலாம். அப்புறம் இந்த பத்து நாட்கள் பலவீனம்னு பார்த்தீங்கன்னா உத்தியோக சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இழுப்பறியான நிலை உண்டாகிறது. அது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. உயர் அதிகாரிகளுடைய கோபம் வந்து பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால் நீங்கள் பலவீனமாக அவங்கள வந்து தூண்டக்கூடாது. இதுதான் உங்களுக்கு பலவீனம் என்பது சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் இந்த பத்து நாட்கள் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள்னு சில விஷயங்கள் இருக்குது. அதில் என்னன்னா, ஃபஸ்ட்டு புதிய மனை இடம் வாங்குவது போது கவனமாக இருக்கணும். அதை பற்றி எல்லா டீட்டெயிலும் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமேட்டு தான் வாங்கணும். அப்புறம் வெளியூர் பயணங்கள்லாம் விழிப்புணர்வோடு நடக்கணும். எடுத்தோம் கவுத்தோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் வேகத்தோடு விவேகமாக அரசு வேலையில் செயல்படணும். அப்படி செயல்பட்டாதான் நினைத்த காரியங்கிறது நினைத்த வேகத்தில் முடிக்க முடியும். அப்புறம் உங்களுக்கு இந்த பத்து நாட்கள் அதிர்ஷ்ட எண் வந்து ஐந்து ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் வந்து பச்சை நிறம். அப்புறம் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அந்த சமயபுரம் மாரியம்மன். அப்போ தான் உங்களுக்கு நினச்சது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நடக்கும். ஸோ நினச்சது நடக்க சமயபுரம் மாரியம்மனை வணங்குங்க. ஸோ பொது பலனில் உங்களுக்கு இதுதாங்க குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ உங்களுக்கு டீப்பாக வந்து அதிகாரப்பூர்வமாக கிரகங்களால் என்ன நடக்குங்கிறத சொல்ல போகிறேன். உங்கள் ராசிக்கான முழு பலனையும் இப்போ இந்த பத்து நாட்களுக்கு என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த பத்து நாட்கள் சற்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சாதகமான பலன்கள் கிடைக்க போதுங்க. சில இடங்களில் வந்து வேலையில் சவாலாக இருக்கும், சில இடங்களில் வேலையில் பொறுப்பு இருக்கும். சவால் இருக்கும்போது அந்த சவாலை ஏற்றுக்குங்க, பொறுப்பு இருக்கும்போது பொறுப்போடு செயல்படுங்க. இப்படி நீங்கள் இடத்துக்கு தகுந்த மாதிரி செயல்படணும். அப்புறம் உத்தியோகத்தில் சில உயர்வுகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உண்டாகும். ஆனால் நீங்கள் எதிர்பார்த்த வேலையில் வந்து மாறுதல் வந்து கிடைக்கலாம். வியாபாரத்தில் கூட பணவரவு தாராளமாக இருக்கும். புதிய முதலீடுகளில் ரொம்ப எச்சரிக்கையாக ஈடுபடணும். குடும்பத்தில் இருந்து வந்த முரண்பாடுகள்லாம் வந்து நீங்கும். பிள்ளைகளால் சில சங்கடங்கள் வரலாம். அதனால் பிள்ளைகள் வகையில் ரொம்ப உஷாராக இருக்கணும். ஸோ மிதுன ராசிக்காரங்க இந்த மாதிரிலாம் செயல்படணும் என்பது குறிப்பிடப்பட்டது.
இப்போ அதிகாரப்பூர்வமாக உங்களுக்கு பலன்கள் வந்து சொல்ல போகிறேன். அதிகாரப்பூர்வமான பலன்கள் கிரகங்களால் ஃபஸ்ட்டு உத்தியோகத்தில் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அலுவலகத்தில் வேலை அழுத்தமானது ஏற்படும். பதவி மாறுதல், சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைக்க வாய்ப்பு அதிகமாக இருக்குது. கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்தி உத்தியோகத்தில் முன்னேற பாருங்க. அப்புறம் வியாபாரம், வியாபாரத்தில் அதிகமான லாபங்கள் வந்து கிடைக்கும். தொழிலை மேம்படுத்த ஏற்றமான நேரம். ஸோ தொழிலை மேம்படுத்த அந்த நேரத்தை வந்து இந்த பத்து நாள் பயன்படுத்திக்கணும். அப்புறம் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய சிக்கல்கள் வந்து இந்த பத்து நாட்கள் தீரும். பிள்ளைகளால் மன மகிழ்ச்சிங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஏற்படும். பெரியவர்களுடைய ஆசை கிடைக்கும். அதனால் குடும்பத்தில் பெருசாக உங்களுக்கு கஷ்டங்கிறது வராது. இதுக்கு முன்னாடி இருந்த சிக்கல்களே வந்து தீரும். அப்புறம் பண ரீதியாக குடும்பத்திற்காக சேமிப்பு அதிகரிப்பதில் இந்த பத்து நாட்கள் கவனம் செலுத்தணும். ஸோ மற்றதில் வந்து பணத்தை வந்து இன்வெஸ்ட் பண்ணுறது, வேஸ்ட் பண்ணுறது பண்ணக்கூடாது. அப்புறம் புதிய முதலீடுகள் வகையில் கூட ஆய்வு செய்து தான் இறங்கணும். எடுத்தோம் கவுத்தோம் அப்படிங்கிற மாதிரி இறங்கி மாட்டிக்கொள்ளக்கூடாது. ஸோ இந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும் அதிகாரப்பூர்வமாக கிரகங்களால். இப்போ ஜோதிட ரீதியாக சில கிரக மாற்றங்கள் இந்த பத்து நாட்கள் ஏற்படும். அதனோட அடிப்படையில் உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்கிறேன். கிரக மாற்றங்களால் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி தான் ஏற்பட போகுது. ஆக்சுவலி சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி இந்த பத்து நாட்கள் ஏற்படுவதன் காரணமாக உயர்வு தாழ்வு கலந்த பலன்கள் உங்கள் ராசிக்கு கொண்டு வரும். ஸோ அதனால் உயர்வு தாழ்வுகளுக்கு ஏற்ப நீங்கள் செயல்படணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் கேது பயிற்சி. கேது மூணுல இருப்பதால் மறைமுக எதிர்ப்புகள் மறைந்து போகும். இருந்தாலும் சில விஷயங்களில் எச்சரிக்கைங்கிறது தேவை. ஆன்லைன் முதலீடுகளில் ஆசைப்பட்டு இறங்க வேண்டாம். குறிப்பாக கொடுக்கல் வாங்கல எச்சரிக்கை தேவை. கொடுத்தா வாங்க முடியுமா, வாங்கினா கட்ட முடியுமா அப்படிங்கிறத நல்லா ஆலோசனை பண்ணுங்க. ஆலோசனை பண்ணி இறங்குங்க. ஸோ இதில் எச்சரிக்கை. மொத்தத்தில் இந்த பத்து நாட்கள் மிதுன ராசிக்காரங்க உங்கள் தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் மேன்மைக்காக நீங்கள் பாடுபட வேண்டும். பண விஷயத்தில் கூட ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அப்படிலாம் இருந்தால் தான் எல்லாமே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இதுதான் உங்களுக்கான பலன்கள் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி இந்த பத்து நாட்கள் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம் ஒன்று இருக்குது. தினமும் காலையில் எந்திரிச்சு வீட்டு பூஜையில் குளிச்சு முடித்து தீபம் ஏற்றி இப்போ நான் சொல்லக்கூடிய பாடலை இருபத்தி ஏழு முறை பாராயணம் செய்யணும். அப்படி நீங்கள் செய்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பத்து நாட்கள் அதிர்ஷ்டமானது உண்டு. அதாவது நிறைய அதிர்ஷ்டமானது ஏற்படும். எதுவும் பிரச்சனை எதுவும் வராது. ஸோ என்ன பாராயணம் செய்யணுங்கிறத சொல்கிறேன். இப்போ ஒரு பேப்பர் பேனா எடுத்து நோட் பண்ணிக்கோங்க.
எத்திசையில் சென்றாலும் ஏற்றம் தந்து புத்தியிலே நின்றாடும் புதன் பகவன் நித்தியமாய் செல்வமெல்லாம் நிலைத்து நின்று சிந்தித்து அருள் செய்வாய் போற்றி போற்றி. இதுதான் அந்த மந்திரம். இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை பாராயணம் செய்தீங்கன்னா நீங்கள் நினச்சது வந்து நடக்கும். ஸோ அதனால் இந்த இருபத்தி ஏழு முறை இந்த மந்திரத்தை பாராயணம் செய்ய மறக்காதீங்க. இதுதாங்க உங்களுக்கு சொல்லப்பட்ட பலன். ஸோ இந்த பலனை நீங்கள் பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான தாள்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.